Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் வஞ்சர மீன் குழம்பு வச்சுருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டில் பல வகை மெத்தடில் நான் மீன் குழம்பு செஞ்சு காட்டியிருக்கிறேன். இது ஒரு வகை மெத்தடு, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இது வந்து சில ஊர்களில் இது மாதிரி செய்வாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கணும், ஆனால் நான் செம்ம மசாலா அதுக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கணும். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கால் கிலோ வெங்காயம் எடுத்துக்கணுங்க. பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு இருந்தால் போதும். ஆனால் பூண்டு வந்து அரைக்கையில் கட் பண்ணி போடுறதுக்கு தான் பூண்டு நிறையா இருந்தால் நல்லா இருக்கும். இப்போது மீனை நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். வஞ்சிர மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஃப்ரை பண்ணாலும் இன்னும் நல்லா இருக்கும். நான் குழம்பே வச்சிடலான்னு வச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகா ரெண்டு, ஒரு ஏழு எட்டு வெங்காயம் போ போட்டு அரைச்சிக்கணுங்க. இதுதாங்க இந்த குழம்புக்கே ஒரு ஹைலைட்டு. பிறகு சாம்பார் தூள், ஆச்சி மிளகாய், குழம்பு மிளகாய் பொடி, அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், இத்தனையும் நான் போட்டிருக்கேங்க. ஒரு நாலு வித மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லித்தூளும் போட்டிருக்கேங்க. இப்போ புளியும் தக்காளி பழமும் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ஒரு வாணலி வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கணும். கொஞ்சம் அதிகமாக ஆயில் ஊற்றினா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பிறகு சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு கட் பண்ண பூண்டு அதில் சேர்த்திடணும். இப்போ பெருங்காயத்தூளும் அதில் சேர்த்து நம்ம தாளிக்கணும். கருவேப்பிலை, பிறகு வெங்காயம் ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ண வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்க வேண்டியது தான். ஒரு ரெண்டு வரமிளகா போட்டு அதையும் வதக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டாலும் ஏற்கனவே அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம், அதனால் தேவையில்லை. இப்போ ரெண்டு வரமிளகா போட்டாச்சு. நல்லா வதக்கி விடணுங்க. ஆனால் கண்ணாடி பதத்துக்கு தான் வதக்கணும். இப்போ டீப் ஃப்ரை எல்லாம் இதுக்கு தேவையில்லை. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் இருக்குது இல்லைங்களா, வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா இத்தனை அதை வந்து இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. எண்ணெயிலே நல்லா அது தண்ணியை ஊற்றக்கூடாது. இப்போது நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். இப்போ ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு வர வரைக்குமே அது ஒரு ஃப்ரை பண்ணணும். சிம்மில் வச்சு, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ண பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. பிறகு தான் நம்ம ஜார் தண்ணி இதில் ஊற்றணும். நல்லா ஊற்றி நல்லா கலந்து விடணும்.
அந்த தேங்காவும் எண்ணெயும் நல்லா ஒரு பக்குவம் வர வரைக்கும் நம்ம அதை ஃப்ரை பண்ணியே ஆகணும். பிறகு தக்காளி பழம் புளி கரைச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம இதில் சேர்த்திடலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். காரம் இருக்குதான்னு கூட பார்த்துக்கணும். நான் ஏற்கனவே காரம் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், குழம்பு ஆச்சி மிளகாத்தூள், அப்புறம் சாம்பார் தூள், மல்லித்தூள் இத்தனையுமே போட்டிருக்கேன். இப்படி போட்டால் தாங்க இந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மீனெல்லாம் போட்டாச்சு. ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு சின்ன தாளிப்பு, கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளிப்பு கொடுத்துட்டா போதுங்க. ஏற்கனவே நம்ம தாளிப்பு கொடுத்துருந்தோம். இது கடைசி தாளிப்பு கொடுத்துட்டு அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம மீனை வந்து கலக்கவே கூடாது. சும்மா தூக்கி க அப்படியே கரண்டியில் ஒரு மாதிரி நகர்த்தினா போதுமே ஒழிய கலக்கியெல்லாம் விடவே கூடாது. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு தேன் மாதிரியே இருக்குங்க. அந்த அளவு மீன் குழம்பு அமைஞ்சிருக்கு. சாதத்துக்கு நம்ம உடனே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நம்ம ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சு சாப்பிட்றது அதை விட டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் குழம்பு செஞ்சிங்கன்னா உடனே நம்ம சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.